உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் நம்ம கல்யாணம் ஆகும்.
அது மட்டும் தான் உனக்கு பிரச்சனை இல்ல? நமக்கு கல்யாணம் ஆனா போதும், அதுக்காக என் அண்ணன் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, அப்படிதானே? எப்படி இவ்வளவு செல்ஃபிஷா இருக்க?
பாண்டி, அப்படியெல்லாம் பேசாத சொல்லிட்டேன்.
அப்படி தாண்டி பேசுவேன். உனக்கு உன்னை பத்தி மட்டும் தான் கவலை. தூங்கிட்டாளோ?
எடுக்கலனா திரும்ப கூப்பிட மாட்டியா?
ஹலோ,
ஒரு தடவை கால் பண்ணி எடுக்கலனா உடனே திரும்ப கூப்பிட மாட்டியா?
ஃபோன் எடுக்கல. சரி தூங்கிட்ட போலன்னு நினைச்சேன்.
இந்நேரத்துக்கு தூங்குவாங்களா? உன்கிட்ட பேசாம நான் என்னைக்கு தூங்கியிருக்கேன்?
அப்ப ஃபோன் எடுக்க வேண்டியது தானே? என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் ரூம்ல தான் இருந்தேன்.
அப்ப எடுத்து பேசியிருக்க வேண்டியது தானே?
நான் எடுக்கலனா என்ன, நீ திரும்ப கூப்பிட வேண்டியதானே?
அதான் நீ எடுக்கலையே, அப்புறம் திரும்ப திரும்ப கூப்பிட சொல்றியா? நீயா போனை பார்த்து கூப்பிடுவேன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் இல்ல, நான் போன் எடுக்கலனாலும் நீ மறுபடியும் கூப்பிடணும். இவகிட்ட பேசணும்னு உனக்கு உள்ளுக்குள்ள துடிக்கணும். அதுதான் உண்மையான லவ். கடமைக்கு ஒரு கால் பண்ணுவோம், ஒருவேளை அவ எடுக்கலனா அப்பாடா நிம்மதியா குப்புறப்படுத்து தூங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா? அதுக்கு பேரு ட்ரூ லவ்வே கிடையாது. உனக்காக நான் இங்க அடி வாங்கி மிதி வாங்கி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். தினம் தினம் எனக்கு இங்க எவ்வளவு டார்ச்சரா இருக்கு தெரியுமா? நான் ஏன் வீட்ல இருக்கனா இல்ல எதிரியோட வீட்ல இருக்கனானே தெரியல. இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிற என்ன பார்த்து நீ எப்படியெல்லாம் என்ன பேசுற?
அம்மா தாயே, கொஞ்சம் நிறுத்துறியா? உன் கூட சண்டை போடுற மூட்ல நான் இல்ல.
சரி ஓகே, அப்ப சாரி சொல்லு.
எதுக்கு?
நீ என்ன செல்ஃபிஷ்னு சொன்னதுக்கு சாரி சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏன் ஏன் சொல்ல மாட்டேன்? ஏன் சொல்ல மாட்டேன்?
நீ பண்ணது தப்பு. என் அண்ணன் இந்த கல்யாணத்தை அவசர அவசரமா பண்ண பாக்குதுன்னு நானே வருத்தமா உன்கிட்ட சொல்றேன். நீ அதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலைப்படாம எப்படியாவது என் அண்ணனுக்கு இந்த கல்யாணம் நடந்தா போதும்னு சொல்ற. உனக்கு என்ன, அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துட்டா அடுத்து நமக்கு கல்யாணம் நடந்துரும். அதுக்காக அண்ணன் தப்பான இடத்துல மாட்டினா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அப்ப நீ செல்ஃபிஷ் தானே?
நான் உன் அண்ணன் நல்லதுக்கு தான் சொன்னேன். நீ சொன்ன மீனிங்ல எல்லாம் நான் சொல்லல. அது கூட புரியாம நீ என்ன செல்ஃபிஷ்னு சொல்லுவியா? முதல்ல சாரி சொல்லு.
நியாயமா பார்த்தா நீ தாண்டி எனக்கு சாரி சொல்லணும். நான் ஃபோன் பண்ணும்போது ஃபோனை கையிலே வச்சுக்கிட்டே எடுக்கல. ஆனா நான் மறுபடியும் ஃபோன் பண்ணலன்னு அதுக்கும் கோவப்படுறேன். கொஞ்சமாவது அர்த்தமா கோவப்படுறியா நீ? உன்னோட இந்த கோபம் 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை.
நீ ரொம்ப நல்லவன் மாதிரி பேசாத சரியா? நீ எனக்காக என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்க?
அப்படின்னா
செல்ஃபிஷ் தெரியுது, ஆனா சாக்ரிஃபைஸ்னா என்னன்னு தெரியல.
இது வரைக்கும் நீ எனக்காக என்னடா விட்டு கொடுத்துருக்க? உனக்கு எப்பவும் உன் குடும்பம் தான் முக்கியம். எனக்காகலாம் நீ தான் யோசிக்கவே மாட்டல்ல. என்ன மாதிரி ஆள்றா நீலாம்?
ச்சே, உன்கிட்ட பேசினாலே எரிச்சலா இருக்கு. எது பேசினாலும் சண்டை போடுற. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இவனை எப்படி நிம்மதி இல்லாம ஆக்கலாம் அப்படின்னு பகல் முழுக்க உட்காந்து யோசிப்பியோ? இத பாரு, தயவு செஞ்சு போனை வச்சிரு, எனக்கு எரிச்சலா இருக்கு.
ஆமாண்டா, ஆமா, என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு எரிச்சலா தானே இருக்கும்.
அம்மா தாயே, போனை வைன்னு சொன்னேன்.
நீ போன் பண்ணுவேன்னு இவ்வளவு நேரம் போனையே பாத்துட்டு இருந்த பாரு, என்ன செருப்பால அடிக்கணும்டா.
வாசல்ல தான் இருக்கும், எடுத்து அடிச்சுக்கோ.
இப்ப கூட எப்படி பேசுற பாரு. ஒரு சாரி சொல்லி பிரச்சனையை முடிக்கணும்னு தோணுதா உனக்கு?
அதெல்லாம் ஒன்னும் சொல்ல முடியாது, போனை வை.
Hello hello hello,
ச்சே.
திரும்ப போன் பண்றானான்னு பாரு. அவனுக்கே அவ்வளவு திமிர் இருக்கும்போது நான் எதுக்கு போன் பண்ணும்?
ம். <laughs> என்ன மேடம் சண்டையா? ஆ? இதான் நடக்கும்னு எனக்கு எப்பயோ தெரியும்டி. சீக்கிரமே உன் காதுல புட்டுக்கும் பாரு.
போடா, எனக்கு தெரியும். பெருசா வந்துட்டான்.
<laughs> நான் எதுவுமே பண்ணாம நீங்களே இப்படி அச்சுன்னு சாவுறீங்களே. ஆ? சூப்பர்மா, சூப்பர். இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியாகுது. <laughs> கொஞ்சம் கூட உன் பேச்ச மதிக்க மாட்டேங்கிறான் போலக்குது. ஆ? என்ன ஒரு 2 மாசம் தாங்குமா? உன்னதான் நீ கேக்குற. <laughs> போடி போ, எங்க சுத்தினாலும் நீங்க தான் வரணும். நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க இந்தாங்க, இதை வாங்கிக்கிறீங்களா?
ம். இது எதுக்குங்க?
ஏங்க சாக்லேட்டுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
எனக்கு வேணாம்.
வேணாமா? சரி, அப்போ பிஸ்கெட்டு?
அதெல்லாம் வேணாங்க.
இது வேணாமா? சரிங்க, அப்போ நூடுல்ஸ் அது வாங்கட்டுமா? நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும்ல, எடுத்துட்டு வரேன்.
எங்க ஹலோ நில்லுங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. கேட்டேனா இதெல்லாம்? இதெல்லாம் எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்களோ அங்கேயே போய் வைங்க. போங்க.
ம்.
ரொம்ப தான் பண்றாவ.
ஐயோ. சோழன்,
ஆஹா.
சோழன், சோழன், எங்க போனாரு? சோழன்,
ஐயோ, நம்மள் தான் கூப்பிடுறா. ஏங்க இதோ வந்துட்டேங்க,
இங்க வாங்க.
இதோ வரேங்க.
எங்க போனீங்க?
நான் ஏங்க இங்கே தாங்க பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன்.
போறதா இருந்தா நீங்க மட்டும் போக வேண்டியது தானே? எதுக்கு ட்ராலியை தள்ளிட்டு போனீங்க? குடுங்க முதல்ல. இப்ப போய் என்ன வேணா பாருங்க. முதல்ல கூப்பிடுற தூரத்துல இருங்க.
கத்து கத்துன்னு கத்துறா.
வீட்டுல கரம் மசாலாவே இல்ல. எல்லாத்துக்கும் சிக்கன் மசாலா தான் அண்ணன் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கரம் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டாதான் குழம்பு இன்னும் நல்லா இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பா.
ம்,
இது இது ஓகேவான்னு பாருங்க.
இதுவா? இது வேணாம்.
வேணாமா?
இதுல இந்த பிராண்ட் தான் நல்லா இருக்கும்.
நம்ம எதை சொன்னாலும் வேணாங்கிறா. ம். எக்ஸ்கியூஸ் மீ, என்ன தேடுறீங்க?
ம். இல்ல, கேஷ்யூ எந்த ரோல இருக்குன்னு தெரியல.
கேஷ்யூ இதான் எங்கேயோ. இதோ இங்கே இருக்கே. 100 கிராம்ஸா இல்லை 200 கிராம்ஸாங்க?
ஓ,
இல்ல, 100 போதும்.
ஓகே. இந்தாங்க.
Thank you.
வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
வேணாம் வேணாம், it's okay.
Okay.
Hello, என்ன
என்ன
நீங்க சேல்ஸ் பர்சனா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா என்ன?
ஒரு சமூக சேவை.
அந்த பொண்ணுக்கு முந்திரி எடுத்து கொடுக்கறது ஒரு சமூக சேவை இல்ல? புடிங்கத, ஒழுங்கா ட்ராலி தள்ளுற வேலையை பாருங்க. போங்க, நடுங்க.
ஏங்க நீங்க முன்னாடியே போங்க, நான் பின்னாடியே வரேன். போங்க, வரேன்.